விஷால் ரெட்டியை தொடர்ந்து இளையராஜாவும் செய்த செயல் தேதியை மாற்றுவாரா என எதிர்பார்க்கும் தமிழ் தேசியவாதிகள் குறித்து இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காணலாம். இந்த மாதம் எவ்வளவு முக்கியமான மாதம் தமிழர்களுக்கு அப்படின்ட்டு ஒவ்வொரு தமிழர்களுக்கும் தெரியணும். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய தமிழர்களுக்கு அந்த விஷயம் தெரியல. காரணம், அவர்கள் திராவிடராக கலந்திருக்கிற மிக முக்கியமான விடயம் அதுதான். அதை தவிர்த்து ஒரு சில பேருக்கு அரசியல் புரிதல் இல்லாமல் இருக்கலாம். அதை தவிர இந்த விடயம் தெரியாமல் இருக்கு அப்படின்னா அப்படி யாருமே இருக்க வாய்ப்பில்லை. மீதி இருக்கக்கூடிய அத்தனை தமிழர்களுக்கும் மே மாதம் என்பது எப்படிப்பட்ட மாதம், மே மாதத்தில் கொண்டாட்ட நிகழ்ச்சிகளே இல்லாத அளவிற்குத்தான் நாம் தமிழர் உறவுகள் முடிந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்வியலை கடந்து வந்துட்டு இருக்காங்க. அதற்கும் ரொம்ப குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மே மாதம் 17, 18, 19 இந்த 3 நாட்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு துக்க நாளாகத்தான் அனுசரிக்கப்படுகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும் இது வெறும் துக்க நாள் அப்படின்னு சொல்லி நம்ம முடிந்து விட்டது அப்படின்ற மாதிரி நம்ம முடித்து விட்டு போற ஒரு காரியம் கிடையாது. அது நாம் இனத்துடைய வீழ்ச்சின்னு யாரெல்லாம் எக்காலமிட்டார்களோ அவர்களுக்கு எதிராக இன எழுச்சி நாள் அப்படிங்கிறத இதை நம்ம மாற்றுறோம். இதில் உறுதி ஏற்கிறோம். தலைவர் என்ன விடயத்திற்காக அவருடைய இன்னுயிரை தியாகம் செஞ்சுட்டு போனாரோ அவர் மட்டுமல்லாமல் அத்துணை மாவீரர்களுடைய அந்த கனவை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நாளை நம்ம இன எழுச்சி நாளாக நம்ம பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி உறவுகள் தொடர்ச்சியாக வருடம் வருடம் இதை செய்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கொடிசியா திடல் கோவையில் இந்த விஷயம் நடக்க இருக்கு. இந்த நேரத்தில் முதல்ல விஷால் ரெட்டி அவர்கள் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவதாகவும் கன்னியாகுமரியில் அந்த விஷயம் நடத்த இருப்பதாகவும் சொல்லும்போது அதை நடத்தக்கூடிய மேனேஜர் தமிழ் தேசியத்தின் மீது பற்று கொண்ட ஒரு நபருங்கிறதால அந்த நிகழ்வு தெரியாம இதுவாயிருச்சு, அதை எடுத்துடணும்னு சொன்ன உடனே அவர் அந்த தேதியை மாற்றிருக்காங்க. அதனை தொடர்ந்து இளையராஜா அவர்களும் இதை செய்திருக்காரு. விஷாலுங்கிறவனை எதிர்த்தவங்க ஏன் இளையராஜாவை எதிர்க்கலன்னு கேட்கும்போது நேரடியாக seeman அவர்களை அழைத்து அவரது மேனேஜர் கிட்ட இந்த தேதியில வைப்பது சரி இருக்காது, ஐயாவுக்கு இதை தெரியப்படுத்துங்க அப்படின்னும் போது உடனடியாக பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்களும் அதை தெரிந்தவுடன் இந்த தேதியில நீங்க எப்படி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவரும் உணர்ந்து அவரும் பார்த்தீங்கன்னா இது தமிழர்களுக்கான நாள், இந்த நாள் அப்படிங்கிறது கொண்டாட்டத்திற்கானது கிடையாது, நம்ம தேதியை மாற்றுவோம், இது 18க்கு பதிலாக இந்த மாத இறுதியில இந்த நிகழ்ச்சியை நம்ம மாற்றி வைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த நிகழ்வு அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விடயம். வரும் காலங்களில் ஏற்படக்கூடிய புரட்சிகளுக்கு நாம் தமிழர் கட்சி மிக முக்கியமாக காரணமாக அமையும் என்பது இது ஒரு எடுத்துக்காட்டாக பார்க்கப்படுகிறது.